அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோதிட கலையை கற்றுத்தந்த அத்தனை குருமார்களுக்கும் முதற்க வணக்கத்தையும் தெரிவிக்கிறேன். இன்னைக்கு நம்ம போடக்கூடிய வீடியோ என்ன தெரியுமாங்க? அரசு வேலை, அதான் கவர்மெண்ட் ஜாப். நிறைய பேர் பாருங்க, கவர்மெண்ட் ஜாப்பு கிடைச்ச பிறகுதான் கல்யாணம் பண்ணணும்னு இருப்பாங்க. இது நிறைய பெண்ணு பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடிய மாப்பிள்ளைக்கு தான் என் பொண்ணை கொடுக்கணும்னு இருப்பாங்க. இப்படியே இருந்து இருந்து கல்யாணத்துக்குள்ள வயசு போயிடும் இல்லையா? ஆனால் அவங்க எவ்வளோ வயசு போனாலும் பரவாயில்ல, எனக்கு கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் வேணும் இப்படின்னே நிறைய பேர் தீவிரமாக இருப்பாங்க. சரி, கவர்மெண்ட் வேலை கிடைக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்ல. இப்போ நீங்கள் ஒரு பொருத்தம் பார்க்குறீங்க, பொருத்தம் பார்க்கும்போது மாப்பிள்ளைக்கு கவர்மெண்ட் வேலை இருக்காங்கிறது நீங்களே பார்த்துட்டீங்கன்னா போய் சொல்கிறாங்களா எங்களை கண்டுபிடிச்சிடலாமா? அதுக்கு தான் உங்களுக்குலாம் தெரியறதுக்காக நான் போடுறேன். ஓகே, சரி, கவர்மெண்ட் வேலை, இந்த வேலை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணம் ஆன பிறகு ஒரு ரெண்டு வருஷத்தில் கவர்மெண்ட் வேலை இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்போ நமக்கு ஷாக் ஆகிடும். ஆக கவர்மெண்ட் மாப்பிள்ளைக்கெல்லாம் பொண்ணை கொடுத்தோம் வேலை இல்லையே, அது எதனால் போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். நிறைய பேர் பாருங்க, கல்யாணம் கழிஞ்ச பிறகு வேலை கிடைக்கும். அப்போ நீங்கள் கல்யாணத்தை லேட் ஆகிட்டே இருந்தீங்கன்னா கிடைக்காது. பொண்ணு வந்த நேரத்தில் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது எதனால் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சில பேரை பாருங்களா, நிறைய நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி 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 காத்திருப்போம், கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். சில பேருக்கு பாருங்க, அவங்க அப்பா இறந்துட்டாங்க, ஆனால் அந்த வீட்டில் ஒரு ஆளுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க. அவன் ஒரே ஒரு டிகிரி தான் படிச்சிருப்பான், ஜாலியாக இருப்பான். அவன் வேலையில் வந்து வேலையே பார்க்க வேண்டாம், சும்மா இருந்து சம்பளம். அது அந்த மாதிரி யோகம் யாருக்கு அதுவும் பார்க்கணும்ல. நம்ம எவ்வளோ எக்ஸாம் எழுதி பார்ப்போம். அப்புறம் பாரு, நல்ல ஒரு எம்ப்ளாயியில் இருப்பாங்க, ப்ரைவேட்டில் தான் நல்ல எம்ப்ளாயி, நல்ல சம்பளம் இருக்கும், ஒரு மேனேஜர் போஸ்டிங்கில் இருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்க, எனக்கு நீ கவர்மெண்ட்டில் தான் வேலை பார்க்கணும், நீ கவர்மெண்ட் வேலை பார்த்தா தான் எனக்கு பிடிக்கும்னு அப்பா அம்மா பயங்கர இதாக இருப்பாங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், அந்த வேலையில் போய் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஓகே, அது நமக்கு எந்த மாதிரி அமைப்பு எப்படி இருக்கும்னு இப்போ நம்ம பார்த்தோம் தெரியுமா, ஒரு அரசு படத்தில் வடிவேலு கோவிலில் மணி அடிச்சுட்டு இருப்பார். திடீர்னு அவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். கிடைச்ச உடனே சொல்லுவார்ல, அடிச்சாம் பார் அப்பாயின்மெண்ட் ஆறுன்னு, அங்கே போய் மணி அடிச்சுட்டு தான் இருப்பான். அதுக்கு கோ கோவிலே தேவைன்னு நினைப்பான் இல்லையா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் யார் யாருக்கு இருக்குது? அதாவது ஒரு படத்தில் ஒரு இது சீன் எடுத்தாலும் அதுக்கு விஷயம் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம சிவாஜி படத்தை எடுத்துக்கங்க, அதில் ஸ்ரேயா ஜாதகத்தை பார்ப்பாங்க. பார்த்த உடனே உனக்கு இவரை கல்யாணம் பண்ணின உடனே அவருக்கு ஒரு தலைக்கே ஒரு கண்டை வரும்னு சொல்லுவாங்க. அது எதனால சொல்லுவாங்க? அதாவது செவ்வாய் நட்சத்திரத்தை ரெண்டையும் சேர்த்தாச்சுன்னா அது தலை ரஜ்ஜி, அப்போ அந்த மாப்பிள்ளைக்கு ஒரு கண்டம் வரும். எல்லா விஷயமே படத்தில் சும்மா எடுக்கல. ஓகே, இதே மாதிரி தான் கவர்மெண்ட் ஜாப் வேணுமா வேண்டாமா, யாருக்கு நன்மை அப்படிங்கிறதெல்லாம் நான் இப்போ எல்லாம் சொல்கிறேன். சரியா? சரி, நான் ஒவ்வொன்றா சொல்கிறத நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. பொதுவாக இதுதான் கட்டம், ராசி கட்டம் உங்களுக்கு தெரியும்.
இதில் பத்தாம் பாவம் தான் வேலை. உங்கள் ஜாதகத்தில் பத்தாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். ஓகே, கிரகம் இருந்தால் நல்லது. ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க பத்தில். அந்த கிரகம் இருக்கும்போது அந்த கிரகத்தினோட தசை வரும்போது நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பத்தில் ஒரு கிரகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு பத்தாம் பாவம் பார்த்தாச்சு. கிரகத்தை பார்க்கணும். கிரகம் என்னது? அரசு கிரகங்கள்லாம் சூரியன். ஐந்து கிரகங்கள் உண்டு, ரைட்டா? நான் இப்போ சூரியனை பற்றி சொல்கிறேன். ஏன்னா சூரியன் தான் அரசியலுக்கும் ஒத்த வரும், ஒரு அதிகாரம் எல்லாமே சூரியன் தானே முதல்ல தலைமை கிரகம். ஆனால் சூரியனை வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அரசு கிரகங்கள் ஐந்து. ஓகே, சரி. இப்போ பத்தாம் இடம் சொன்னால் என்ன தெரியுமாங்க? இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி சொல்லியே சொன்னால் உங்களுக்கு புரியும் இல்லையா? இப்போ சிம்ம லக்னம்னு எடுத்துக்கங்களா, எந்த லக்னமாக எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எதோ பாருங்கள். இப்போ சிம்ம லக்னத்துக்கு பத்தாம் வீடு எது? இதுதான் பத்தாம் வீடு. இந்த பத்தாம் அதிபதி யாரு? சுக்கிரன். இப்போ சப்போஸ் சுக்கிரன் இதிலே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ பத்தாம் வீட்டில் பத்தாம் அதிபதி இருந்தால் இவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை உண்டு. அப்போ நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம், உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு. அப்போ நீங்கள் எக்ஸாம் எழுத எழுத உங்களுக்கு தளராமல் எழுதுங்க. எழுதும்போது நிச்சயமாக எப்போ வரும்? அதோட தசா புத்தி வரும்போது கரெக்டாக கிடைக்கும். தளரக்கூடாது. எப்படி கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, கிடைச்ச பிறகு நிறைய பேருக்கு டக்குன்னு வேலை நிற்கிதுன்னு சொல்லலாம். அப்போ இந்த தசா புத்தி நடக்கும்போது இந்த தசை எத்தனை வருஷம் இருக்குன்னு பார்க்கணும். பார்த்தோன்னா இப்போ சப்போஸ் இந்த தசை ரெண்டு வருஷம் தான் இருக்குது. அடுத்த தசை சூரிய தசை. இந்த ஜாதகத்தில் சூரியன் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க. சூரியன் ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்களுக்கு வேலை மாற்றமாயிடும். வேறு எங்கேயா கொண்டு போட்டிருப்பாங்க, இல்லைன்னா கஷ்டமான இருக்கும், வேலை இதாக இதாயிடும். அந்த சூரியன் நல்லா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல இடத்துல இருந்துட்டுன்னா அவங்களுக்கு கண்டினியூவாக வேலை இருக்கும். அப்புறம் சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் அரசு கிரகங்கள் தான். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரிட்டையர்ட் ஆகிறது வரைக்கும் வேலை இருக்கலாம். அப்போ ஒரு வேலையில் நிரந்தரமாக இருக்காங்களான்னு பார்க்குறதுக்கு ஒரு திசையில் வேலை கிடச்சி அடுத்த திசையும் நம்ம பார்த்துக்கணும். பார்த்து நீங்கள் பொண்ணை கவர்மெண்ட் மாப்பிள்ளையை கொடுக்கறதா இருந்தால் இதெல்லாம் பாருங்கள். அடுத்த கல்யாணம் கழிஞ்ச உடனே வேலை. இப்போ என்ன ஒரு கிளைண்ட் கிளைண்ட் வந்தாங்க, மேடம் பையன் கவர்மெண்ட் வேலையில் யாருன்னா கேட்டேன், அவருக்கு சூரியன் உச்சம், அப்போ எப்படி கவர்மெண்ட் வேலையில் ஏறிடுவா அப்படின்னு சொன்னாங்க. அஞ்சு வருஷம் ஆகி ஏறலை மேடம் எப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் சூரியன் உச்சமாக இருந்தால் அவர் கவர்மெண்ட் வேலையில் ஏறுவாங்கிறதெல்லாம் கிடையாது. ஓகே, அது என்ன ரீசனுங்கிறதே நான் சொல்கிறேன். சரி, இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொல்லிட்டேன். பத்தாம் அதிபதி பத்தாம் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு வேலை உண்டு. அது பிறகு பத்தாம் அதிபதி குருவாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஒரு இதாக இருந்தாலும் அது சூரியனோட சேர்ந்து இருந்தா ஓகே. இப்போ மீன லக்னம் எடுத்துக்கோங்க. பத்தாம் அதிபதி யார்? குரு. இந்த குரு கூட சூரியனும் சேர்ந்து இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்படி இருந்தாலும் உங்களுக்கு வேலை உண்டு, கவர்மெண்ட் வேலை உண்டு. ஓகே, சரி. இப்போ சூரியன் இல்லை, சூரியனோட நட்சத்திரத்தில் குரு இருக்கிறாரு. இல்லை உத்திராட நட்சத்திரம் இருக்கா? சூரியனோட நட்சத்திரத்தில் குரு இருந்தாலும் வேலை கிடைக்கும். அல்லைனா சூரியன் குருவோட நட்சத்திரத்தில் இருந்தாலும் வேலை கிடைக்கும். ஏன்னா அது பத்தாம் அதிபதி இல்லையா? அப்போ அவங்களுக்கு வேலை கிடைக்கும். புரிஞ்சுதா? இப்போ சப்போஸ் இப்போ மீ மிதுன லக்னம் எடுத்துக்கலாமே. மிதுன லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யாரு? குரு.
ஓகே, இந்த குரு வந்து இப்போ இதில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் என்ன குரு சூரியனோட நட்சத்திரம் இருக்கா? கிருத்தியா இருக்கு. இதில் இருந்தால் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். பத்தாம் இடத்துல தான் இருக்கணும்னு இல்லை, பதினொன்றில் சூரியனோட நட்சத்திரத்தில் இருந்தாலும் கிடைக்கும். இப்போ இவங்களுக்கு சூரியன் இதில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சூரியன் இதில் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ அது குருவோட நட்சத்திரம். அப்படி இருந்தாலும் வேலை கிடைக்கும். ஆனால் இதில் ஒரு விஷயம் பாருங்க, மீன லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி குரு, அவங்க அரசு வேலையில் இருப்பாங்க, நல்ல மதிப்பு மரியாதையாக இருப்பாங்க. குருன்னா மரியாதை, மதிப்பு மரியாதையாக ஒரு டீச்சிங்கில் இருப்பா இருக்கலாம், கவர்மெண்ட்டில் டீச்சராக இருக்கலாம், இல்லைன்னா பேங்க்கில் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கலாம், நல்ல ஒரு வேலையில் அரசு பதவியில் இருக்கலாம். இதுவே மிதுன லக்னத்துக்கும் வேலை உண்டு. ஆனால் மிதுன லக்னத்துக்கு குரு பாதகாதிபதி இல்லையா, அதனால் ஒரு வேலையில் இருப்பாங்க. வேலையில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். காலைல போனதுலேருந்தே ஒரு க கிளர்க்கு வேலையாக இருக்கட்டும், எந்த வேலையாக இந்த கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும். ஆனால் வெளியில் சொல்லலாம் கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லலாம், அது அந்த பாதகாதிபதியோட வேலையும் கொஞ்சம் செய்யணும். ஆனால் கவர்மெண்ட் வேலை தான். ஓகேயா? அப்போ கவர்மெண்ட் வேலை எப்படி கிடைக்கும்னு சொல்லி தெரிஞ்சுதா? இதேமாதிரி ஐந்து கிரகங்களும் இருக்கும். ஐந்து கிரகங்களையும் நம்ம வச்சு பார்க்கலாம். ஓகே, சூரியன் மட்டும் நான் சூரியனை மட்டும் வச்சு சொல்கிறேன். சரி, இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும். இப்போ ஒரு இந்த ராசி கட்டத்தில் இப்போ குரு நல்லா இருக்கிறார், குரு உங்கள் இந்த இல்லை உச்சத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். குரு உச்சத்தில் இருக்காங்க, உங்களுக்கு வேலை கிடச்சிடும். ஆனால் அந்த வேலை கிடைச்ச பிறகு அந்த வேலையில் நீங்கள் சிரமப்படுவீங்களா இல்லையாங்கிறத நம்ம எதை வச்சு பார்க்கணும்? இந்த ராசி கட்டம் இது வந்து ஒரு வாழ்வியலை சொல்லும். இதை உறுதி செய்கிறது இங்கே ஒரு நவாம்சம்னு ஒரு கட்டம் இருக்கு இல்லையா, அந்த கட்டத்தில் தான் பார்க்கணும். அதாவது அந்த கட்டத்தில் பத்தாம் அதிபதி எந்த கிரகத்தில் இருக்காரோ அந்த கிரகத்தை வந்து இந்த ராசியில் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அதனுடைய வேலை உங்களுக்கு கிடச்சின்னா நீங்கள் வேலையில் டாப்பாக இருக்கலாம். சரியா? இப்போ அங்கே குரு உச்சத்தில் இருப்பார், அங்கே போய் குரு சனி கூட சேர்ந்து இருப்பார். அப்போ நீங்கள் வேலையில் அங்கே மந்தமாக தான் இருப்பீங்க. சனினா ஒரு கிளர்க்கு ஒரு இதெல்லாம் பியூனாக இருப்பார். அப்போ வேலையில் அங்கே கஷ்டப்படணும். நம்ம படிச்சிருக்க பெரிய டிகிரியில் படிச்சிருப்போம், ஆனால் அங்கே போய் வேலை பார்க்குறது வேறையாக இருக்கும். இப்போ குரு செவ்வாய் கூட சேர்ந்துருப்பார். செவ்வாய்ங்கிறது போராட்ட கிரகம். வேலைக்கு போனாலேருந்தே ஒரே போராட்டமாக தான் இருக்கும். எப்பா எப்பண்டா சாயங்காலம் வரும்னு இருக்கும் வேலைன்னு போனால். அப்போ இந்த மாதிரி அமைப்பு சரியா அப்படிங்கிறத நம்ம நவாம்ச கட்டத்தில் பார்க்கணும். புரியுதா? சரி, அப்போ உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை எந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும் அப்படி. சரி, நீங்கள் இப்போ நினைக்கலாம், மேடம் எனக்கு இந்த மாதிரிலாம் அமைப்பு இருக்குது மேடம், ஆனாலும் எனக்கு வேலையே கிடைக்கல மேடம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதினு சொல்கிறோம்ல, லக்னம்னு ஒன்றாம் இடம், அந்த அதிபதி நல்லா இருக்கணுங்க. எப்போவுமே எந்த ஜாதகத்துலையுமே லக்னாதிபதி நல்லா இருந்துட்டானா அவன் எப்படி மேலே வந்துடுவான்.
நீங்கள் கவர்மெண்ட் மாப்பிள்ளையா அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம். லக்னாதிபதி நல்லா இருந்தாலே பொண்ணை தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா அந்த லக்னாதிபதியை வச்சு தான் அவனோட பெயர், புகழ், தோற்றம், குணம், அவன் எப்படிப்பட்ட கேரக்டர் எல்லாமே நம்ம அதை வச்சு தெரிஞ்சிடும். அதனால் அந்த கிரகம் நல்லா இருக்கான்னு மட்டும் நீங்கள் பார்த்தாலே போருங்க. வேலையில இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, நிறைய சொத்து இருக்கணும், பூர்வீகம் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா எல்லாம் பார்க்குறீங்க. மாப்பிள்ளை எப்படி இருக்கான்னு பார்க்கணும் இல்லையா? மாப்பிள்ளை கடைசி வரைக்கும் அதை வச்சு நிறைய சொத்தை சேர்த்து வச்சிருந்தா போகிற தாத்தா சொத்து அதை வந்து அவன் வச்சிருக்கணுமா கடைசி வரை? அதுக்கு அவன் லக்னாதிபதி நல்லா இருக்கணும். ஓகேயா? சரி மேடம், எனக்கு லக்னாதிபதியும் நல்லா இருக்கு மேடம், நீங்கள் சொன்ன அமைப்பெல்லாம் இருக்குது, ஆனாலும் எனக்கு அரசு வேலை கிடைக்கல அப்படின்னா அந்த தசா வரணும். அந்த அரசு வேலைக்குள்ள தசா புத்தி வந்தாதாங்க எதுவுமே அந்தந்த நேரத்துக்கு தான் கிடைக்கும். அப்போ அந்த தசா புத்தி வரணும், வந்தால் நிச்சயமாக கிடைக்கும். அப்புறம் அந்த தசா புத்தி எப்போ வரும்? சில பேருக்கு என்னென்னா இந்த யோக தசை இருபது வயசுக்குள்ளே வந்துடும், அது நம்மளுக்கு நோ யூஸ் இல்லையா? சில பேருக்கு அறுபது வயசுக்கு பிறகு வரும், அதுவும் நம்மளுக்கு பிரயோஜனம் இருக்காது. அந்த இடப்பட்ட வயசில் அந்த தசை வந்துட்டுனா உங்களுக்கு டாப்பு. நிறைய பேர் பாருங்கள், ஐம்பத்தஞ்சு வயசில் கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்கும். அவங்க எம்ப்ளாய்மெண்ட்டில் படித்து படித்து போட்டிருப்பாங்க ரைட்டா? ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆன பிறகு சுகரு ப்ரெஷரு எல்லாம் வந்திருக்கும். வந்து எதை சாப்பிடலாம், ஓட்ஸை சாப்பிடலாமா கூழை சாப்பிடலாமா இருக்க நேரத்தில் கவர்மெண்ட்லேருந்து வேலை வரும். சரி, அப்படி இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, வேலை ஏறிடுவாங்க. சரி, பென்ஷன் பணமாக வரும்ல ஒரு அஞ்சு வருஷம் வேலை பார்த்தா, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வேலை கிடைக்கணும்னு இருக்கும்போது விதி எப்படியும் வந்துடும். அப்போ நமக்கு மேக்ஸிமம் அந்த யோக தசை அந்த முப்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே வந்துன்னா நம்ம நல்லா ஓரளவுக்கு என்ஜாய் பண்ணலாம். ஓகேயா? அவ புரிஞ்சுதா எப்போ எப்போ வந்தால் வேலை கிடைக்க நல்லதுன்னு? ஓகே சரி, இப்போ சூரியன் உச்சமாக இருந்து வேலை கிடைக்கல மேடம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் பாரு. இப்போ சூரியன் உச்சம்ங்கிறது எது தெரியுமா? இது மேஷம் தான் சூரியன் உச்சம் அடையக்கூடிய இடம். அப்போ சித்திரையில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் சூரியன் உச்சத்தில் இருப்பார். ஓகே, அப்போ இவங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கல, சூரியன் உச்சத்தில் இருந்தால் வேலை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படி பார்க்கணும்னா இந்த இடத்த அதிபதி யார்? செவ்வாய். இந்த செவ்வாய் நல்லா இருக்கணும், நல்ல இடத்துல இருந்தால் தான் வேலை கிடைக்கும். சப்போஸ் செவ்வாய் இப்போ உங்களுக்கு இதில் இருக்குன்னு பாருங்க, இது பகை கிரகம். செவ்வாய்க்கு புதன் ஆகாதா? இந்த இடத்துல போய் இருக்கும். ஆனால் செவ்வாய் நீசமாக இருந்தாலும் கிடைக்காது, செவ்வாய் மிதுனம் கன்னியில் இருந்தாலும் கிடைக்காது. அப்போ உங்களுக்கு சூரியன் உச்சத்தில் இருக்க வேலை வரும்னா வராது. ஓகே, செவ்வாய் நல்ல ஒரு இடத்துல இருக்கணும். சப்போஸ் இப்போ செவ்வாய் இதில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதில் செவ்வாய் உச்சம். மேடம் எனக்கு செவ்வாய் உச்சத்தில் தான் இருக்குது மேடம், எனக்கு வேலை கிடைக்கல மேடம். ஏன் கிடைக்கல? அதாவது செவ்வாய்க்கு நாலாம் பார்வை நல்ல பார்வை கிடையாது. செவ்வாய்க்கு ஸ்பெஷலாக நாலு எட்டு பார்வை ஒன்று இல்லையா? இந்த நாலாம் பார்வையில் சூரியன் இருந்தாலும் வேலை கிடைக்காது.
சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சனியின் மூணாம் பார்வை நல்ல பார்வை இல்லை. அப்போ சனி மூணாம் பார்வையாக செவ்வாயை பார்ப்பார். அப்படி இருந்தாலும் வேலை கிடைக்காது. ஓகே, இப்படி நிறைய ரூல்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஜாதகத்தில் ஒன்றுமா இருக்கும். இதை விட இன்னமும் அதோட நட்சத்திரத்தை பார்த்தாலும் ஈஸியாக இன்னும் கண்டுபிடிக்கலாம். நிறைய ஆப்ஷன் இருக்குது. அரசு வேலை கிடைக்குமா, நிரந்தரமாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நிறைய பேருக்கு ஒரு இது இருக்கும், உத்தியோகத்தில் மேடம் ரொம்ப பிரேக் தடையாக இருக்குது மேடம், போனாலே நிம்மதி இல்லை மேடம், அதனால் ரொம்ப வருஷமாக வேலை பார்க்குறேன் மேடம், எனக்கு இன்னும் பதவி உயர்வு கிடைக்கல மேடம், இப்படி நிறைய பேர் இருக்கிறீங்களா? அதுக்கு உங்களுக்கு அருமையான பரிகாரம் இருக்குது. அது வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டு கேளுங்க, நான் அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.